வெற்றி பெற வேண்டும் என்று தளராத எண்ணம் இருந்தால் மட்டுமே நாம் எளிதில் வெற்றியடைய முடியும். நாம் செய்யக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் அது பற்றிய சாதக பாதகங்களை நாம் முடிவு செய்திருக்க வேண்டும். மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ, எப்படி விமர்சிப்பார்களோ என்று எதிர்மறையான சிந்தனையோடு முயற்சி செய்தோம் என்றால் தோல்வியை தான் சந்திப்போம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். விமர்சனங்கள் நம்மை வீழ்த்தி விடுமா? மற்றவர்களை விட நீ மேம்பட்டவனாக இருக்க வேண்டுமானால் உன்னை பற்றி தானே நீ துருவி துருவி ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தெரிந்து கொள்ளாத வரை மற்றவர்களை உன்னால் வெற்றி கொண்டுவிட முடியாது என்கிறார் தாமஸ் ஆல்வா எடிசன். இங்கே தொடரப்பட்ட எல்லா முயற்சிகளும் எல்லா வெற்றியாளர்களும் விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள்தான். முயற்சி செய்யும் போது வீண் முயற்சி என்பார்கள், வெற்றி பெற்றால் விடாமுயற்சி என்பார்கள். இப்படித்தான் காலம் காலமாக விமர்சிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் விமர்சனங்களை கண்டு வீழ்ந்து விடாமல் அதை முறியடித்தவர்கள் தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். மகாத்மா காந்தி தனது சபர்மதி ஆசிரமத்தில் இரண்டு இளம்பெண்கள் மீது தோள் மீது கை போட்டு நடந்து செல்வார். இக்காட்சியை கண்ட பலர் காந்திஜியை தவறாக விமர்சனம் செய்தார்கள். இதை கேள்விப்பட்ட காந்தி மனம் வருந்தினார். என் மனதில் எந்தவித கலக்கமும் இன்றி எனது பேத்தி வயதுள்ள இளம் பெண்களின் துணையுடன் நான் நடந்து செல்வதை இவர்கள் இப்படி கேலி செய்கிறார்கள் என்று காந்தி வருந்தினார். தனது வருத்தத்தை ராஜாஜிக்கு கடிதமாக எழுதினார். காந்திஜியின் கடிதத்தை படித்த ராஜாஜி அதற்கு மகாத்மா காந்திக்கு தங்கள் கண்ணியத்தை பற்றியும் நேர்மையை பற்றியும் மற்றவர்களை விட தங்களுக்கே நன்றாக தெரியும். மற்றவர்களின் தவறான விமர்சனத்தை கண்டு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஒருவேளை நீங்கள் அந்த விமர்சனத்திற்கு மதிப்பு கொடுத்து வருந்தினால் அவர்கள் சொல்வது உண்மை என்றாகிவிடும். எனவே அடுத்தவர்களின் தவறான விமர்சனத்தை பொருட்டாக கொள்ளாதீர்கள் என்று பதில் எழுதினார். அன்றிலிருந்து காந்திஜி மற்றவர்களின் விமர்சனத்தை கண்டுகொள்வதில்லை. பிறர் விமர்சனங்களால் நீங்கள் பாதிக்கப்பட தொடங்கினால் ஒரு நாள் கூட மகிழ்ச்சியாக இருக்க முடியாது என்பதை காந்திஜியின் வாழ்வில் நிகழ்ந்த இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது. விமர்சனம் செய்பவர்களால் எதையும் சாதிக்க முடியாது. அவர்கள் வாய்ச்சொல் வீரர்களாகவே மட்டுமே இருப்பார்கள். அது ஒரு பொறாமை எண்ணம் கூட என்று சொல்லலாம். அவர்களால் முடிகிறது நம்மால் செய்ய முடியவில்லை செய்வதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். வெற்றியாளர்கள் விமர்சனங்களை கண்டு அஞ்ச மாட்டார்கள். அப்ரஹாம் லிங்கன் ஒரு முறை தன்னுடைய ஷூக்கு பாலிஷ் போட்டுக் கொண்டிருந்தார். அப்பொழுது அவருடைய அமைச்சரவையில் இருந்த ஒருவர், என்ன லிங்கன், ஷூவுக்கு பாலிஷ் போடுகிறீர்களா என்று கிண்டலாக பேசியிருக்கிறார். அதற்கு லிங்கன் கோபப்படாமல், ஆமாம், நீங்கள் யாருடைய ஷூவுக்கு பாலிஷ் போடுவீர்கள் என்று எதிராளியை திக்குமுக்காட வைத்திருக்கிறார். பிறரை விமர்சனம் செய்பவர்கள் வேடிக்கை மனிதர்களாக மட்டுமே இருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் எந்த ஒரு சாதனையும் செய்ய முடியாது. அதற்கான முயற்சியும் தன்னம்பிக்கையும் அவர்களிடம் இருப்பதில்லை. தன்னைத்தானே அவர்கள் நம்புவதும் இல்லை. அவநம்பிக்கையுடனேயே அவர்களும் உயர்ந்து போகிறது. அறிஞர் அண்ணா 1967ஆம் ஆண்டு முன் பேசிய கூட்டங்களில் எல்லாம் நாங்கள் தான் வருகின்ற தேர்தலில் வெற்றி பெற்று அரசாட்சியை கைப்பற்றுவோம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். அவருடைய வார்த்தையை கேட்ட அன்றைய ஆளும் கட்சி கிண்டல் செய்தது. ஆனால் அண்ணா அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தொடர்ந்து ஒவ்வொரு கூட்டத்திலும் கூறிக்கொண்டே இருந்தார். அண்ணா சொன்னபடியே 1967ஆம் ஆண்டில் அரசாட்சியை கைப்பற்றினார். என்ன சொன்னாரோ அதுவே உண்மையாக நடந்தது. உள்ளத்தில் நல்லது பற்றி எண்ணினால் பேசும் வார்த்தை நல்ல வார்த்தையாகவே வரும். விதைக்கு ஏற்பதான் பயிர் வளரும். விதைக்கு ஏற்பதான் பயிர் வளரும். சொல்லடிப்பட்டதனால் இந்த இயேசுநாதர் கடவுளானார். சொல்லடிப்பட்டு சோதனைக்குள்ளானதால் தான் சாதனையாளர்களாக ஆக முடியும். விமர்சனங்களை கண்டு விலகி ஓடியிருந்தால் இன்றைய அறிவியல் சாதனங்கள் அனைத்தும் இந்த அளவு வளர்ச்சி பெற்றிருக்காது. விமர்சனம் என்பது நம்மை மேலும் மேலும் வெற்றி பெற தூண்டும் உந்து சக்தியாகத்தான் பார்க்க வேண்டும். விமர்சனம் செய்ய யார் தகுதியானவரோ அவர்தான் விமர்சிக்கப்படுவார். தெருவில் வருவோர் போவோரை எல்லாம் விமர்சிப்பதில்லை. விமர்சனம் என்பது நமது திறமைக்கும் விடுவிக்கப்பட்ட சவால் என்ற கோணத்தில் பார்க்க வேண்டும். இந்த சமூகம் நல்லவர்களை விமர்சனம் செய்யும், கெட்டவர்களையும் விமர்சனம் செய்யும். பட்டினத்தார் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? மிகப்பெரிய கோடீஸ்வரரான அவர் ஒரு நாள் அத்தனை செல்வத்தையும் துறந்து துறவரம் பூண்டார். கோணத்துடன் கிளம்பினார். கையில் திருவோடு வைத்திருப்பது கூட உண்மையான துறவுக்கு எதிரானது என்று அவர் கூறினார். ஒரு முறை ஒரு வயல் வழியாக நடந்து சென்றவர் மிகவும் களைப்படைந்தார். அப்படியே வரப்பில் படுத்து உறங்கினார். வளர்ந்த செடியில் இருந்த கொடிகள் காற்றில் அசைந்து அவருடைய சட்டையில் அணிந்திராத உடம்பில் குத்தி ரணப்படுத்திக் கொண்டிருந்தன. அதை பற்றி கவலைப்படாதவர் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார். அப்போது பெண்கள் சிலர் அந்த வரப்பு வழியாக நடந்து வந்தனர். பட்டினத்தார் வரப்பின் மீது படுத்திருந்த காரணத்தால் அவர்களால் அவரை தாண்டி செல்ல கடினமாக இருந்தது. அவர்களுக்கு ஒரு பட்டினத்தார் என்பது தெரியாது. யாரோ ஒரு சாமியார் என்று நினைத்துக் கொண்டிருந்தனர். இப்பொழுது அதில் ஒரு பெண் யாரோ ஒரு மகான் உறங்கிக் கொண்டிருக்கிறார் என்றபடி அவரை தொந்தரவு செய்யக்கூடாது என்று நினைத்து வரப்பை விட்டு கீழே இறங்கி நடந்தாள். இதை கேட்ட இன்னொரு பெண், இவரா பெரிய மகான்? ஆசையை அடக்க முடியாமல் தூங்குவதற்கு கூட வரப்பை தலையணையாக பயன்படுத்தி கொண்டு தூங்குகிறார் பாரு என்று இளக்காரமாகவும் கோபமாகவும் பேசினார். இதனை முழுவதும் கேட்ட பட்டினத்தார் அதிர்ச்சியடைந்தார். இந்த பெண்ணுக்கு இருக்கும் புத்தி கூட தனக்கு இல்லாமல் போய்விட்டது என்று வேதனைப்பட்ட அவர் அந்த பெண்கள் அங்கிருந்து கடந்து போனதும் வரப்பில் இருந்த தலையை கீழே வைத்து படுத்தார். சற்று நேரத்தில் அந்த பெண்கள் திரும்பி வந்தனர். அப்போது சாமியார் வரப்பிலிருந்து கீழே படுத்திருப்பதை பார்த்து அந்த பெண்மணி, பார்த்தாயா, நீ சொன்னதை கேட்டு வரப்பிலிருந்து தனது தலையை கீழே வைத்து படுத்துக் கொண்டார். இப்போது சொல், அவர் மகான்தானே? அகமகிழ்ந்து குளிர்ந்த கூறினார் முதல் பெண். இவரா பெரிய மகான்? இந்த வழியாக போகிறவர்களெல்லாம் தன்னை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்று ஒட்டு கேட்டு அதை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இவரை போய் பெரிய மகான் என்று சொல்லாதே என்றார் இரண்டாவது பெண்மணி. இதை கேட்டு பட்டினத்தார் உண்மையிலேயே அதிர்ந்து போனார். இனிமேல் யாருடைய விமர்சனத்திற்காகவும் தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளக்கூடாது என்று அப்போது முதல் அவர் திடமாக முடிவெடுத்தார். பட்டினத்தாரைப் போல நமது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளாமல் செயலில் குறியாய் இருப்போம். நமது லட்சியம் குறிக்கோள் நிறைவேற வேண்டும் என்று நீ முயன்றால் முடியாது ஒன்றும் இல்லை. மலையாக இருந்தாலும் முட்டி மோதிவிடு, சுக்குநூறாக போவது மலைதான். ஏனெனில் உன் உறுதி மலையை விட 100 மடங்கு மேலானது என்கிறார் சுவாமி விவேகானந்தர். விமர்சனம் என்ற தடைகளுக்காக நாம் தயங்கி நிற்கக்கூடாது. விமர்சிப்பவர்களை நமக்கு வெற்றிக்கு வாழ்த்தவும் செய்வார்கள். விமர்சனம் என்ற தடைகளுக்காக நாம் தயங்கி நிற்கக்கூடாது. விமர்சிப்பவர்களை வெற்றிக்கு பின் வாழ்த்தவும் செய்வார்கள். நரம்புகள் இல்லாத நாக்கு எப்படி வேண்டுமானாலும் பேசும். நாம் தான் நமது இலக்கில் உறுதியாய் இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் உருவான மிகப்பெரிய தலைவர்கள், சாதனையாளர்கள் எல்லோருமே மிக பெரிய அளவில் விமர்சனம் என்ற பெயரில் அவமானப்படுத்தப்பட்டவர்கள். பிறகு மிகப்பெரிய வெகுமானத்தை பெற்றிருக்கிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.